இப்படி ஆத்ம நிவேதனம் பண்ணதுனால தன் தந்தைக்கு கூட ஈமக்கிரியைகள் செய்ய முடியல அவரால். ஏன்னா சூழ்நிலை அப்படி இருந்தது. ஏன்னா அவர் காட்டுக்கு வந்துட்டார், அதனால் அவரால் பண்ண முடியல. கடைசி பிள்ளை சத்ருகன் தான் பண்ணார். இதுதான் பிற்காலத்தில் நம்மளுக்கு தந்தைக்கு கடைப்பிள்ளை, தாய்க்கு முதல் பிள்ளைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா தந்தைக்கு கடைப்பிள்ளைன்றத முதல் பிள்ளை தான் செய்யணும் எல்லாருக்குமே. அது என்ன காரணம்னா, ராமனும் லட்சுமணனும் காட்டுக்கு வந்துடுறாங்க. பரதன் வந்து செய்ய தகுதி இல்லை, உன் புள்ள எனக்கு ஈமக்கிரியை செய்யக்கூடாதுன்னு தசரதன் சொல்லிட்டாரு. அதனால எஞ்சி இருப்பது யாருன்னு கேட்டிங்கன்னா சத்ருகனன் தான். அவரை வச்சு தசரதனுக்கு ஈமக்கிரியைகள் பண்ணாங்க. இது ராமாயண இதிகாசத்திலே இது நடந்ததுனால தந்தைக்கு ஈமக்கிரியைகள் செய்வதற்கு கடைசி பிள்ளை தான் தகுதியானவர்ன்ற மாதிரி சொன்னார். ஆனால் ஒரு தாய் தகப்பனும் முதல்ல அம்மா அப்பா உருவாகிறதுக்கு காரணம் தலைப்பிள்ளை. அந்த தலைச்சன் பிள்ளை தான் தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டியவங்க. முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி. ஆனால் பிள்ளைகளுக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடாதுன்ற காரணத்திற்காக பெரியவங்களை இப்படி ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி அதை வந்து சண்டை இல்லாமல் முடிக்கணுன்றதுக்காக இப்படி சொல்லி வச்சுட்டாங்க. இதுக்கு காரணமும் ராமா ராம கதையில் அந்த கதைகள் தான் சொல்லலாம். இதிகாசத்தில் ஏற்பட்ட பழக்க வழக்கங்கள். இப்போ ஜடாயுக்கு வருவோம் நம்ம. ஜடாயு இறந்து போயிட்டார். ஆத்ம நிவேதனம் பண்ணி ராமருடைய மடியில் கிடத்திட்டாரு. உயிரை விட்டவொன்னே அவர் என்ன பண்ணார், ஜடாயுக்கு தந்தை ஸ்தானத்தில் வைத்து ஈமக்கிரியைகள் பண்ணார். ஒரு தந்தை இறந்து போயிட்டா என்னென்ன செய்யணுமோ அந்த இறுதிச்சடங்கு ஃபுல் ஃபுல்லாக பண்ணி அவருக்கு முக்தி அளித்தார். இவ்வாறு ஜடாயு வந்து ஆத்ம நிவேதனம் ராமருடைய பாதங்களில் தன் உயிரை சரணாகதி பண்ணி அவர் மூலமாக முக்தி பெற்றார். இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் பக்கத்தில் திருப்பக்குழின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு கோயில், விஜயராகவ பெருமாள். விஜயராகவன், ராகவன்னாவே ராமர் தான். அந்த ராமர் வந்து ஜடாயுக்கு முக்தி பெற்ற இடம் அதுதான் வந்து திருப்புக்குழி பெருமாள் கோயில். திவ்ய தேசம், நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. சேவிக்காதவங்க மிக அருகாமையில் இருக்குது, சேவிக்க தவறாதீங்க. கட்டாயமாக போய் ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த இடம். அதனால தான் வீட்டில் வந்து இறந்தவங்க வந்ததுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாள் போய் தங்கிட்டு வராங்க அந்த கோயிலில். ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த மாதிரி இறந்தவங்களுக்கு மோட்சம் கிடைக்குன்றதுக்காக அங்கே போய் வீட்டில் இறந்து போயிட்டாங்கன்னா பெண்கள் வந்து போய் தங்கிட்டு தன் கணவருக்காக முக்தி பெற வேண்டும் சொல்லிட்டு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணின்னு வராங்க. இந்த மாதிரி திருப்புக்குழி பெருமாள் கோயில் விஜயராகவ பெருமாளை அனைவரும் சேவிங்கள்.
இவ்வாறு ஆத்ம நிவேதனம் என்பது சரணாகதி என்ற தத்துவத்தை உள்ளடக்கி உள்ளது. அதனால் முடிந்தவரும் பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணிக்கணும். சரணாகதின்னா உயிரை விட்டு தான் சரணாகதி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. தன்னுடைய சமாட்சம் வாங்கிக்கணும் மூலமாகவும் சரணாகதி பண்ணிக்கலாம். தூய உள்ளத்தை அவரிடம் சமர்ப்பிப்பதன் மூலமாகவும் சரணாகதி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சரணாகதின்ற போது ஆத்ம நிவேதனம், நவவித பக்திகளில் ஒன்பது பக்தி, ஒன்பதாவது பக்தி தான் ஆத்ம நிவேதனம் என்பது. ஒன்பது பக்திகளை பற்றி நான் இப்போது கூறி முடித்து விட்டேன். இது எந்த அளவுக்கு உங்கள் மனதில் பதிந்தது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அனைவரும் வந்து உள்ளே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி நவபக்தியை திருப்ப முதல்ல இருந்து லைனாக போட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அது ரொம்ப நல்லாவே புரியும். இதை கேட்கறது மட்டும் இல்லாமல் இதை திருப்பி திருப்பி நீங்கள் போட்டு கேட்பதன் மூலம் உங்கள் மனதில் பதியும். அடுத்த இளைய தலைமுறை தலைமுறைக்கு இதை நீங்கள் எடுத்து செல்லணும். எங்களுடைய நோக்கமே அதுதான் காரணம். தெரியாததை சொல்லும்பொழுது, நான் இப்போது அயோத்திக்கு யாத்திரா போகும்போது பஸ்ஸில் கேட்டதை வச்சு உங்களுக்கு இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால உங்களுக்கு சொல்லணும்னு முடிவு பண்ணி எனக்கு தெரிஞ்ச வரலாம் அவங்க சொன்னது ஒரு துளினா அதோடு சேர்த்து என் கற்பனை வளத்தோடு நடந்த நிகழ்ச்சிகளை ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கொண்டு நீங்கள் வந்து நீங்களே ஒரு வந்து யார் யார் இது இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த குழந்தைகளுக்கு, தலைமுறை குழந்தைகளுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்கலாம். இதுதான் வைஷ்ணவத்தை பரப்புவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக நினச்சி செய்யுங்க. அப்போ தான் வந்து நம்மளுடைய ந தர்மம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனாதன தர்மம், பக்தி பூமி. பாரத பூமின்றது புண்ணிய பூமி, பக்தி பூமி. வெளிநாட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதிகாசங்களோ வரலாறுகளோ கதைகளோ கிடையாது. ஓரளவுக்கு கலாச்சார மேம்பாட்டோடு இந்தியாவில் நாம் இருக்கிறோம்னு சொன்னோன்னா அதுக்கு காரணம் சனாதன தர்மம் தான் காரணம். அதனால் இந்த தர்மத்தை பரப்ப வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதனால் இந்த பக்தியை பரப்புங்கள் என்று பணிவோடு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் இதனுடைய தலைப்பு முற்று பெற்றது. அடுத்து என்ன சொல்லலாம், யாருக்காவது ஏதாவது வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்களுடைய கருத்துக்களை ஆவலுடன் எதிர்பார்க்கும் அடியேன் காஞ்சி லதா பார்த்த சாரதி. ஓம் நமோ நாராயணாய நமக.